வணக்க விவசாய சொந்தங்களே, தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது நமது வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய நமது வீட்டு சுற்றி காணப்படுகின்ற மரம் செடி கொடிகளை பற்றி ஒரு வீடியோ பதிவானது பார்க்க இருக்கிறீர்கள். பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது வேம்பு. காட்சி பதிவானது சீதா. அடுத்தபடியாக பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது முருங்கை நண்பர்களே. நமது வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய மரங்களின் காட்சி பதிவை பார்க்கலாம். தற்போது சுற்றி அமைந்திருக்கக்கூடிய தென்னை மரங்கள் காட்சியளிக்கின்றன. அந்த காட்சி பதிவையும் தற்போது பார்க்கலாம். அடுத்தபடியாக நமது வீட்டில் இருக்கக்கூடிய கற்பூரவள்ளி வாழையானது சாகுபடி செய்திருந்தோம். அந்த காட்சி பதிவுகளையும் பார்க்கலாம் நண்பர்களே. அடுத்தபடியாக கொய்யா, நமது வீட்டில் இருக்கக்கூடிய கொய்யா மரங்களை காணலாம். அடுத்தபடியாக பாருங்கள் நண்பர்களே, செவ்வாழை. நமது வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாழையின் முகப்பு தோற்றம். அடுத்தபடியாக பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது தென்னை மரங்கள் சூழ்ந்த தேக்கு மரங்கள், வேம்பு மரங்களையும் காணலாம். பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது நமது கிராமங்களில் இருந்து. தற்போது காக்க பார்க்கக்கூடிய காட்சி பதிவு புளிய மரம். அந்த காட்சி பதிவுகளையும் காணலாம் நண்பர்களே. அடுத்தபடியாக பார்க்கக்கூடிய காட்சி பதிவு கற்பூரவள்ளி வாழை. நமது வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பனை மரங்களை காணலாம் நண்பர்களே. சுற்றி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சி பதிவு பனை மரங்கள் நண்பர்களே. அடுத்தபடியாக பார்க்கக்கூடிய காட்சி பதிவு கொய்யா மரம். தன் தற்போது பார்க்கக்கூடிய நாட்டு முருங்கை காட்சி பதிவானது நாட்டு முருங்கை நண்பர்களே. அடுத்தபடியாக பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது எலுமிச்சை. அந்த காட்சி பதிவையும் தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.